ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம வீட்டு கஞ்சி முறப்ப உள்ள எடுத்த வீடியோ தான். அதை வந்து அப்லோட் பண்ண முடியல, அதனால் இப்போ தான் வந்து அப்லோட் பண்ண போகிறேன். கஞ்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா நைட்டே வந்து எல்லா வேலையும் பார்த்து வச்சுட்டோம். மல்லிக்கீரை, புதினா, தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு, தேங்காய். தேங்காவை மட்டும் நைட்டு துருவிட்டு காலையில் வந்து பேஸ்ட்டு பண்ணி கொடுத்துக்கலாம். சில பேர் பேஸ்ட்டு பண்ணியும் கொடுப்பாங்க, சில பேர் பாலாக கூட புழிஞ்சி கொடுப்பாங்க. நம்ம இஷ்டம் தான். சில பேர் திருவுனதோடு கொடுப்பாங்க. ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ஒரு மாதிரி கொடுப்பாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா பருப்பு வகையெல்லாம் வந்து நைட்டே வந்து நம்ம ஊற வச்சு வச்சிடணும். கொண்டக்கடலை, பைத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வெந்தயம் எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா நைட்டே வந்து நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா அகல அகலமான பாத்திரத்தில் வந்து நம்ம ஊற வச்சிடணும். நைட்டே ஊற வச்சா தான் வந்து காலையில் வந்து நல்லா ஊறி கஞ்சிக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சில பேர் சகருக்கே ஊற வைப்பாங்க, அது வந்து நல்லா ஊறி இருக்காது. ரெண்டு மூணு மணி நேரத்துக்குள்ளே வந்து நல்லா ஊறாது. அதனால் வந்து நைட்டே ஊற வச்சுட்டு காலையில் சகருக்கு நம்ம சகர் செய்யும் போது எல்லாத்தையும் வந்து தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு ஒரே பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா கஞ்சிக்கெல்லாம் ஒன்றா தானே போடுறாங்க, நம்ம தனித்தனியாக கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பருப்பெல்லாம் வந்து ஒன்றா மிக்ஸ் பண்ணி நம்ம கஞ்சிக்குள்ளே ஜாமான்லாம் கொடுத்து அனுப்பிச்சிடலாம். ஏன்னா அப்புறம் இஃப்தாருக்குள்ளே வேலையெல்லாம் பார்க்குறதுக்கு கரெக்டாக இருக்கும். இஃப்தாருக்கு வந்து மாமி வந்து சிக்கன் கறி தான் வச்சுருந்தாங்க. சிக்கன் கறி வந்து பராட்டா வந்து சீர்னி சொல்லியிருந்தேன். அதனால் நைட்டுக்கு வந்து பராட்டா, அதனால் சிக்கன் கறி வச்சாச்சு. அந்த ஸ்டவ்வில் வந்து கடல் பாசி கொஞ்சம் வச்சு, அப்புறம் கொண்டக்கடலை மசாலா. கொண்டக்கடலை மசாலா கஞ்சிக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கொண்டக்கடலை மசாலா வந்து உங்களுக்கு இன்னொரு வீடியோலையும் வந்து போடுறேன். கொண்டக்கடலை மசாலாவும் ரெடி ஆகிடுச்சு. அப்புறம் மாமி வந்து கொஞ்சோண்டு கேசரி கிண்டலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் கொஞ்சம் கேசரியும் கிண்டினேன். கொஞ்சமாக தான் கிண்டினேன். ஏன்னா நோன்பு வச்சுட்டு வந்து இனிப்பு வந்து நம்ம அதிகமாக சாப்பிட முடியாது. வட்டலப்பமும் வைக்க சொன்னாங்க, ஆனால் நோன்பு திறந்து சாப்பிட முடியாது, அது செய்யலை. கேசரி மட்டும் கொஞ்சோண்டு கிண்டினேன். அப்புறம் வந்து சிக்கன் வடை வந்து கொஞ்சோண்டு கட்லெட் மாதிரி செஞ்சுருந்தேன் சிக்கனில், ரொம்ப நல்லா இருந்துச்சு. நம்ம கொஞ்சம் சகருக்கு முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஒம்பது மணிலேருந்து இந்த வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பித்தா தான் ஒரு மூணு மணிக்குள்ளே எல்லாத்தையும் ரெடி பண்ணி இஃப்தாருக்குள்ளதெல்லாம் ரெடி பண்ணிடலாம். ஏன்னா சீர்னி வேறு வரும், அதெல்லாம் எல்லாேருக்கும் கொடுத்து அனுப்பிச்சிடணும், லேட்டாகும் இல்லையா. அதனால் சீர்னிலாம் வந்து பிள்ளையாசலுக்கெலாம் எல்லாத்தையும் கொடுத்து அனுப்பிச்சிட்டு இஃப்தாருக்கும் நாங்கள் ரெடியாகி வந்து உட்காந்துட்டோம். இஃப்தாருக்கு பார்த்திங்கன்னா ஆரஞ்சு ஜூஸு, நன்னாரி ஜூஸு, கேசரி, கொண்டக்கடலை, சமோசா, வடை, இந்த மாதிரி ரொம்ப அல்ஹம்துலில்லாஹ் சிறப்பாக இருந்துச்சு. நீங்களாம் உங்கள் வீட்டில் கஞ்சி முறைலாம் இருக்கா, இந்த மாதிரிலாம் செய்வீங்களான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for.